Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்துல இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு பதிவு நாம பார்க்க போறோம். குரு பார்க்க கோடி நன்மை. உண்மையிலே வந்து குரு பார்த்தால் கோடி நன்மை கிடைக்குமா இல்லையா? அது மீனராசிக்காரங்கிட்ட கேட்கணும். ஏன்னா மீனராசி தான் வந்து அவருடைய வீடு. அப்ப அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும், குரு பார்த்திருக்காரா இல்லையான்றது நமக்கு தெரிஞ்சிடும். பொதுவாக ஜோதிடத்துல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை, குரு பார்க்க கோடி நன்மை. இந்த பதிவுக்கு உள்ள நாம போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல கடைசியாக ரெண்டு மூணு பதிவுகள் நான் போட்டிருந்தேன். அதுல ஓம் நமச்சிவாய என்று கமெண்ட்ல வந்து நீங்க எழுதுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் இப்பதான் கமெண்ட்ல எழுதிட்டு இருக்கிறீங்க ஓம் நமச்சிவாய என்று எழுதிய அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க. நீங்களும் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாய என்று எழுதுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடக்கூடிய ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷனா வரும். இந்த ஓம் நம சிவாய கமெண்ட் எதுக்காக அப்படின்னா, எத்தனை கமெண்ட் வருதோ அதுல வந்து குலுக்கல் முறையில ஒருத்தரை தேர்ந்தெடுத்து நம்ம சேனல் மூலமாக சார்பாக ஒரு ஆன்மீக பரிசு வழங்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதனாலதான் நான் எழுத சொன்னேன். ஓம் நம சிவாய கண்டிப்பாக நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வீடியோ முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு பதிவுகளும் பயனுள்ள பதிவுகளாக தான் நான் உங்களுக்கு கொடுக்கணும்ன்றது என்னுடைய மிகப்பெரிய இலக்கு. இப்ப குரு பார்க்க கோடி நன்மை. ஜோதிடத்துடைய உச்சம், ஜோதிடத்தின் மிகப்பெரிய ஒரு ஆசான் யாரு அப்படின்னு கேட்டா நம்முடைய குரு பகவான் தான். சோ குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்குமா கிடைக்காதா? நிச்சயமாக கிடைக்குங்க. நீங்க ஆயிரம் விழுக்காடு நீங்க நம்பலாம், குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும். அதை வந்து ஒரு கதை மூலமா நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ உங்களுடைய கமெண்ட் என்னன்றதை நீங்க பதிவு பண்ணுங்க. அதாவது குருவிடம் சந்திர பகவான் வந்து ஜோதிடத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு விட்டார். ஆன்மீகம், ஜோதிடம், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், இது எல்லாமே வந்து குரு பகவான் சந்திர பகவானுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்ப ஒரு சில நேரங்கள்ல குரு பகவானை சந்திக்க வரக்கூடிய சந்திர பகவானுக்கு தலைக்கணம் அதிகமாக இருப்ப இருக்கிறத குரு பகவான் வந்து பாக்குறாரு. எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் வந்து ஜோதிடத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு விட்டேனே என்ற எண்ணம், என்ற தலைக்கணம் வந்து சந்திரனுக்கு இருக்கிறது என்பதை குரு பகவான் கண்டுபிடித்து விட்டு அவருக்காக ஒரு சோதனையை வந்து நடத்துகிறார். அப்ப சந்திக்கும் போதெல்லாம் சொல்றாரு, சந்திரா உனக்கு எல்லாமே தெரிந்து விட்டது ஜோதிடத்துல, அதனால நீ என்ன பண்ணு, இப்பவே பூமிக்கு நீ போ, பூமிக்கு போயிட்டு இப்ப இந்த நிமிடத்துல பிறந்த ஒரு குழந்தையோட ஜாதகத்தை கணித்து கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. அவர் கட்டளையிட்ட உடனே சந்திரன் போயிட்டு அதே மாதிரி பூமிக்கு வர்றாரு. அப்ப பிறந்த ஒரு குழந்தையோடைய ஜாதகத்தை வந்து கணிச்சு அதை அப்படியே குரு பகவான்கிட்ட வந்து கொடுக்கிறாரு. கொடுத்தப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த குழந்தை வந்து ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து இந்த குழந்தை இறந்து விடும் அப்படின்னு சொல்றாரு சந்திரன். குரு பகவான் அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரு வருட காலமாக இந்த குழந்தையை வந்து கவனித்து வருகிறார்கள். அதற்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். மிகச்சரியாக ஒரு வயது நிறைவடைவதற்கு சில நிமிடங்கள் இருக்கும் பொழுது இரண்டு பேரும் குரு பகவானும் சந்திர பகவானும் வான வீதிகளில் உலா வந்து கொண்டிருந்தே குழந்தையும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்ப குழந்தை வந்து தொட்டில படுத்திருக்குது, ரொம்ப என்ஜாய் பண்ணுது, கை காலை போட்டு ஆட்டிட்டு குதிச்சுட்டு விளையாடிட்டு இருக்குது. ஏன்னா சில நிமிடங்களில் அந்த குழந்தையோட விதி வந்து முடிய போகிறது. அப்ப ரெண்டு பேரும் ரொம்ப கவனிச்சுட்டு இருக்கிறாங்க அந்த குழந்தைய. குழந்தை வந்து இப்படி விளையாடிட்டு இருக்கும் பொழுது சங்கிலியால தொட்டில வந்து கட்டியிருக்காங்க வீட்டுல. அப்ப அந்த சங்கிலிக்கு மேல வந்து பெரிய பாம்பு ஒண்ணு படம் எடுத்துட்டு இருக்குது, குழந்தையை கொத்துவதற்காக படம் எடுத்துட்டு இருக்குது. அப்ப குழந்தை என்ன பண்ணுது, பார்த்துட்டு ஏதோ பளபளன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கை காலை போட்டு ஆட்டுது, வேகமா தொட்டில போட்டு அதோடைய உடம்பால அசைச்சிட்டு இருக்கும் பொழுது பாம்பு என்ன பண்ணுது, அப்படி நகர்ந்து வரும் பொழுது அந்த சங்கிலி இருக்குல்ல, அந்த சங்கிலிக்குள்ள தலை வந்து மாட்டிக்குது. பாம்போட தலை மாட்டின உடனே அதுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி தலையை வெளியில எடுக்கன்னு தெரியல. அந்த போராட்டத்துல அது வந்து மறுபடியும் நெளிஞ்சிட்டே இருக்கும் பொழுது குழந்தை மறுபடியும் வந்து உற்சாகமா அந்த பாம்போட விளையாண்டுட்டு இருக்குது. நம்ம சொல்லுவோம்ல, இளங்கன்று பயம் அறியாது, ஓடி விளையாடக்கூடிய குழந்தைங்க எல்லாம் வந்து பாம்பை கண்டா கையில பிடிச்சிருவாங்க, அந்த வயதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த குழந்தை என்ன பண்ணுது, மறுபடியும் பாம்பை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும் பொழுது வேகமாக தொட்டில் அசையுது. அந்த பாம்போட வால் வந்து சங்கிலிக்குள்ள மாட்டிக்குது. முழுமையாக உடல்ல எல்லாம் சுத்தி அந்த சங்கிலிக்குள்ள மாட்டின உடனே உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் இந்த பாம்பு இறந்து விடுகிறது இறுதியாக. இதை பார்த்து கொண்டிருந்த குரு பகவானும் சந்திர பகவானும் ஆஹ் அந்த குழந்தைய வந்து இறக்கல அப்படின்றத வந்து உறுதி பண்ணிட்டாங்க. சோ பாம்பு இறந்துருச்சு, குழந்தை வந்து உயிரோட தான் இருக்குது. சில நிமிடங்கள் சொன்னேன் இல்லையா, அந்த சில நிமிடங்களும் தாண்டி ஆயிடுச்சு. ஒரு வயது சரியாக நிறைவடைந்து விட்டது குழந்தைக்கு. ஆனால் குழந்தை வந்து உயிரோட தான் இருக்குது. அப்ப சந்திரன் வந்து சொல்றாரு, இது வந்து சாத்தியமே இல்லை, நான் மிகச் சரியாக கணித்து கொண்டு வந்தேன், நிச்சயமாக ஒரு வயது நிறைவடைந்ததுடன் அந்த குழந்தை இறந்துதான் இருக்கணும், எப்படி நடந்தது எனக்கு புரியல இது அப்படின்னு சொன்ன உடனே குரு பகவான் சொல்றாரு, உன்னோட ஜோதிடத்துல தவறு இல்லை, நீ ஜோதிடம் கணித்ததுல தவறு கிடையாது, ஆனால் உன்னுடைய ஆணவத்தில் தவறு உள்ளது, உனக்கு தலைக்கணம் அதிகமாகி விட்டது என்பதை அவர் தெளிவுபடுத்தும் பொழுது சந்திர பகவான் சொல்றாரு, நான் ஜாதகத்தை ரொம்ப தெளிவாக நான் கணிச்சேன், அந்த ஜாதகத்துல குரு பார்வை அப்படின்ற ஒரு விடயமே கிடையாது, குரு பார்வை பட்டாதான் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இப்ப உயிர் தப்பிக்க கூட வாய்ப்பு இருக்குது என்றால் குருவோட பார்வை இந்த இடத்துல எதுலையுமே இல்லையே, அந்த அமைப்பே அந்த கட்டத்துல இல்லை என்ற பொழுது எப்படி அந்த குழந்தைய வந்து இப்ப தப்பித்தது அப்படின்னு கேட்ட பொழுது குரு பகவான் சொல்றாரு, ஜாதகத்துல ஏன் இருக்கணும், நான் தான் நேரடியாக அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருக்கிறேனே அப்படின்னு குரு பகவான் வந்து சொல்லும் பொழுது சந்திரனுக்கு அப்பதான் புரியுது, ஆமா எல்லாம் எனக்கு தெரியும் நான் நினைச்சேன், பட் வந்து இது உண்மையிலே எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சோதனை, தலைக்கணம் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றத அவர் வந்து உணர்ந்துகிட்டாரு. இதுதான் வந்து குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு. இது வந்து ஒரு கதை, நான் வந்து ஒரு புத்தகத்துல இந்த கதையை வந்து நான் படிச்சு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உண்மையாகவே வந்துட்டு குரு பார்க்க கோடி நன்மை, அதுக்கு வந்து பல அர்த்தங்கள் சொன்னாலும் கூட, பல சம்பவங்கள் சொன்னாலும் கூட இந்த கதை என்பது ஒரு ஆப்டாக இருக்குது. குரு நேரடியாக பார்க்கும் பொழுது போற உயிரும் கூட தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த குரு பார்க்க கோடி நன்மை. இந்த கதையோட ஆழம் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த கதையை பத்தி அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓம் நம சிவாய என்று கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக அந்த பரிசு உங்களை வந்து சாரும். அதே மாதிரி உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய அட்ரஸ் வந்து நீங்க எழுதுனாதான் நான் அந்த பிரைஸை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையும் வந்து குரு பார்த்து உங்களுக்கு கோடி நன்மைகள் உருவாக்கணும் அப்படின்றதுதான் நான் வந்து குரு பகவான்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.